அந்த பொண்ணோட அந்த பேசுகிற வீடியோ 6 நிமிஷம் 40 செகண்டோ 50 செகண்டோ 7 நிமிஷத்துக்குள்ளே இருக்கிற அந்த வீடியோவை பார்க்கும்போது அதில் அந்த கொடூரம் நம்மளால் வந்து ஒரு எந்த ஒரு சராசரி மனிதனாலும் உப்பு போட்டு சோறு திங்கிற மனிதனாக இருந்தால் மனித உணர்வுகளோடு இருக்கக்கூடிய மனிதனுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு இது. பச்சை மிளகா அப்படி இருக்கு பாருங்க, நம்ம சாம்பாருக்கும் ரசத்துக்கெல்லாம் பயன்படுத்துகிற மிளகாத்தூள், அந்த மிளகாத்தூளை தண்ணியில் கலந்து கொடுத்து நீ இதை குடி அப்படின்னு சொல்லி என்னை கம்பல் பண்ணி குடிக்க சொல்லுவாங்க. அதை குடித்த உடனே வயரெல்லாம் எரியும். அதுக்கப்புறம் என்னால் தண்ணி கூட கேட்டால் தண்ணி கூட எனக்கு கிடைக்காது. நீ வந்து கருக்கலைப்பு பண்ணியிருக்க, நீ வந்து அபார்ஷன் ஏற்கனவே பண்ணியிருக்க, நீ வந்து நடத்த கெட்டவன் நான் சொல்லுவேன், நான் அதுக்கு நான் சர்டிஃபிகேட் என்னால் வாங்கி கொடுக்க முடியும். அரசாங்கம் இருக்கக்கூடிய திமிரில் தானே இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. இது வரைக்கும் முற்போக்கு எழுத்தாளர் சங்கம்னு சொல்கிறவங்களோ, பெண்ணியம் பேசுகிறவங்களோ, இல்லை பெண்களுக்காகவே இருக்கும்னு சொல்லி மாதர் சங்கம்னு சொல்லி இந்த யாரோ சொன்னாங்க. நான் கூட கேட்டேன் என்னப்பா அது இந்த அப்படின்னு உடனே ஏதோ பஸ்ஸு சொல்லி சொன்னாங்க, இன்னும் ஆம்னி பஸ்ஸு அப்படின்னாங்க. ஏன்பா ஆம்னி பஸ்ஸுக்கும் பெண்கள் போராட்டத்துக்கும் என்னப்பா சம்பந்தம்னாங்க. இல்லைங்க, நான் ஒருவேளை ஆம்னி பஸ் உரிமையாளர் போல இருக்கவங்கள யாரோ சொன்னாங்க, அது என்னன்னு தெரில. தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்ல எழுதிட்டோம், எனக்கு தெரியல. ஒருவேளை நான் கிராமத்தாங்கிறதுனால அப்டேட்டடாக இல்லைன்னு நினைக்கிறேன். 6 மாசமாக சம்பளம் கொடுக்கல, கொடுமைப்படுத்துகிறாங்க, பெண்மையை இழிவுபடுத்தும் விதமாக பல்வேறு செயல்களை செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் இருக்கும்போது அந்த நிறுவனத்துக்கு எப்படி தெரியாமல் இருந்திருக்குங்கிறது தெரியல. அதுவும் ஆராயப்பட வேண்டிய விஷயம். அந்த நிறுவனம் யார், அந்த நிறுவனத்தை நடத்துகிறவங்க யார், அதில் ஏன் அவங்க வந்து இந்த பொண்ணை பற்றி எதுவுமே கண்டுக்காமல் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா அது எப்படி அவங்க கமிஷன் வாங்கிட்டு தான் அங்கே கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. ஒரு சீட்டுக்காக, ஒரு எம்பி பதவிக்காக தன்னை விற்று வாழும் நிலைக்கு, இழி நிலைக்கு திருமாவளவன் வந்து விட்டார். அதனால அவரை போய் யாராவது நம்ம பட்டியலின தலைவர்னு சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து நாம் கடந்து போயிடுறதா நல்லது. இடுப்புக்கள் பாருங்க, அது இடுப்புக்கள்ளி திமுகனே நடுப்புற சோசியல் மீடியாவில் முன்னாடி ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு இந்த போலீஸ்காரங்க மேலேயும் டார்ச்சர் பண்ணவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கல, கட்சிக்காரியை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கக்கூடிய குஷ்பு மேலே செருப்பையும் கட்டையும் விட்டு எறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அவரை பற்றியும் கேவலமாக பேசினாங்க.
திருவண்ணாமலை கோவிலில் ஒரு எஸ்ஐயை அடிக்கிறாங்க.
அது பாருங்க, அது முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேன் பாருங்க. இது நாம பேசினா இதுக்கே ஒரு 10 எபிசோடு போடலாம்னு நினைக்கிறேன்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக பிரச்சார பிரிவு அணியின் மாநில செயலாளர் திரு Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம்ண்ணா. பல்லாவரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய மகன் மருமகன் இருவரும் சேர்ந்து தன்னுடைய வீட்டில் வேலைக்கு வந்த பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு 18 வயசு பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தினதாக சொல்லி இப்போ வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாக இருக்குது. இந்த வீடியோவை நீங்களும் பார்த்தீங்க.
அந்த வீடியோவை பார்த்தேன்.
பாதிக்கப்பட்ட பெண்ணு 18 வயசு தான் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். 18 வயசுன்னு சொல்கிறாங்க, அதே 18 ஆயிருக்குமான்னு தெரில. +2 முடிச்சிருக்கு. ரொம்ப பச்சை புள்ள,
நான் 12th முடிச்சுட்டு நான்
வேலைக்கு வந்திருக்கேன் என்னது. அதனால் அதுக்கு 18 ஆயிருக்குமான்னு தெரில. அந்த வீடியோவை பார்க்கும்போது மனிதாபிமானம் உள்ள யாராக இருந்தாலும் ரத்தம் கொதிக்கும். அதுக்கு நீங்கள் ஒன்றும் சாதாரண மனித உணர்வுகள் இருந்தாலே நம்மளால் அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்மளுக்கு ஆத்திரம், கோபம், ஆற்றாமை, அந்த பொண்ணு மேலே பச்சாதாபம் இதெல்லாம் தான் வரும். ஏன்னா இதை மனித நீங்கள் வந்து அந்த பொண்ணோட அந்த பேசுகிற வீடியோ 6 நிமிஷம் 40 செகண்டோ 50 செகண்டோ 7 நிமிஷத்துக்குள்ளே இருக்கிற அந்த வீடியோவை பார்க்கும்போது அதில் அந்த கொடூரம் நம்மளால் வந்து ஒரு எந்த ஒரு சராசரி மனிதனாலும் உப்பு போட்டு சோறு திங்கிற மனிதனாக இருந்தால் மனித உணர்வுகளோடு இருக்கக்கூடிய மனிதனுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு இது. அதில் கருணாநிதியோட பையன் பேர் ஆண்டோ தமிழ்வாணன், ஆண்டோ மதிவாணன் நினைக்கிறேன், ஏதோ சொல்கிறாங்க ஆண்டோன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்,
அவருடைய வீட்டில் வேலை செய்யக்கூடிய இந்த பெண்ணு அவங்க மருமகள் டார்ச்சர் பண்ணுதுன்னு. அந்த டார்ச்சரை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன்,
அக்ரிமெண்ட் போட்டு வேலைக்கு வந்ததா சொல்கிறார்.
ஒரு ஏஜென்சி மூலமாக நாங்கள் வேலைக்கு வந்தோம் அப்படின்றாங்க.
ஆமாம்,
அந்த ஏஜென்சி யாருங்கிறத பார்க்கணும். ஒருவேளை அவங்க திமுகவுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க வச்சுருக்கிற ஏஜென்சியா? ஏன்னா எந்த நடவடிக்கையும் எடுக்கலைல்ல.
இது வரைக்கும் எடுக்கலை.
எப்படியும் 6 மாதமாக சம்பளம் கொடுக்கலங்கிறாங்க. 6 மாதமாக சம்பளம் கொடுக்கல, கொடுமைப்படுத்துகிறாங்க, பெண்மையை இழிவுபடுத்தும் விதமாக பல்வேறு செயல்களை செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் இருக்கும்போது அந்த நிறுவனத்துக்கு எப்படி தெரியாமல் இருந்திருக்குங்கிறது தெரியல. அதுவும் ஆராயப்பட வேண்டிய விஷயம். அந்த நிறுவனம் யார், அந்த நிறுவனத்தை நடத்துகிறவங்க யார், அதில் ஏன் அவங்க வந்து இந்த பொண்ணை பற்றி எதுவுமே கண்டுக்காமல் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா அது எப்படி அவங்க கமிஷன் வாங்கிட்டு தான் அங்கே கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. கமிஷன் இல்லாமல் இந்த நிறுவனம் இது வந்து நான் அதை தப்பாக சொல்லலை. ஆனால் ஒரு கமிஷன் வாங்கிட்டு நீங்கள் வேலை செய்யும்போது அந்த இடத்துல உங்களுடைய பணத்தை நீங்கள் வாங்கிட்டீங்க, அதுக்கான வாழ்வாதாரம் என்னங்கிறதையும் பார்க்க வேண்டியது இவங்களுடைய கடமை தான். குறைஞ்சபட்சம் ஒரு மனிதாபிமான அடிப்படையிலையாவது பார்த்துருக்கணும். அதனால் இது ஏன் இந்த பணம் இது பணம் சம்பளம் கொடுக்கல அப்படிங்கிறத ஆரம்பித்து பல்வேறு விஷயங்களை பார்க்கணும். அதில் உச்சபட்ச கொடுமையாக நான் ஒரு 2-3 விஷயம் சொல்கிறேன். பார்க்குற நேயர்களுக்கு உங்களுக்கெல்லாம் வந்து மன வலி இருந்ததுன்னா, உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் மனசாட்சியை உறுத்திச்சுன்னா நான் சொல்கிறதெல்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கும். அந்த பொண்ணு சொல்லுது, நான் வந்து அவங்க எனக்கு ஒரு வேலை கொடுப்பாங்க, அந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கும்போது இன்னொரு வேலையை கொடுப்பாங்க. எல்லாமே டொமஸ்டிக் வேலை, வீடு பெருக்கிறது, துடைக்கிறது, சமைச்சு வைக்கிறது, துணி துவைக்கிறது, துணியை மடித்து வைக்கிறது, இந்த மாதிரி வீட்டு டொமஸ்டிக் வேலை.
ஆமாம்
ஒரு வேலை நான் செஞ்சுட்டே இருக்கும்போது அவங்க வந்து அந்த ஆன்டோ மதிவாணனோட சம்சாரம் வந்து இன்னொரு வேலையை கொடுப்பாங்க, நான் அந்த வேலையை செய்யப்படுவேன். அந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கும்போது அடுத்த வேலையை கொடுப்பாங்க, நான் அடுத்த வேலையை செய்வேன். ஏன் இந்த வேலையை செய்யலைன்னு எனக்கு அவங்க பனிஷ்மெண்ட் கொடுக்கறது வந்து ரொம்ப குரூரமாக இருக்கும். நம்ம அந்த ஹேர் ட்ரையர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம முடியெல்லாம் வீட்டில் கூட நம்ம பெண்கள்லாம் பயன்படுத்தும்.
ஆமாம்,
அந்த ஹேர் ட்ரையர் போடும்போதே நாமளே என்ன பண்ணுவோம், கொஞ்சம் விட்டு விட்டு தான் போடுவோம். ஏன்னா ஸ்கின் எரியும், தோல் எரியும், ஹீட்டாக இருக்கும்ட்டு.
ஹீட்டாக
அந்த ஹேர் ட்ரையரை வச்சு என் கையை முழுக்க சூடு போடுவாங்க.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த ஸ்கின் வந்து இவ்வளோ தோல் எவ்வளோ இதானது, கிள்ளினாலே நம்மளுக்கு வந்து அந்த இடத்து இதாகும், நம்மளுக்கு கண்ணி போயிடும்.
வலி எடுக்கும்.
அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அதில் வந்து ஹேர் ட்ரையரை வச்சு நான் இது பண்ணுவாங்க அந்த அம்மா அப்படின்னாங்க. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தா news பேப்பரை கொளுத்தி இந்த இடத்துக்கிட்ட வச்சு இது பண்ணுவாங்க. நீங்கள் இந்த லிப்ஸ் எல்லாம் எவ்வளோ ஒரு சென்சிட்டிவானது, நம்ம ஷேவ் பண்ணும்போது பிளேடு இங்கே லேசாக பட்டாலே நம்மளுக்கு அது ஆடுறதுக்கே 2-3 நாள் ஆகும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கிறது. நமக்காவது வந்து தோல் வந்து பிளேடு பட்டு பிளேடு பட்டு கொஞ்சம் ரஃப்பாக மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு அதுவும் பச்சிளம் குழந்தைங்க, அது 18 வயசு கூட நிரம்பாத அந்த பொன் குழந்தைக்கு, அந்த பொம்பளை பிள்ளைக்கு போய் பேப்பரை சுருட்டி அதில் நெருப்பு வச்சு கொளுத்தி இந்த இடத்துல காமிப்பாங்க அப்படிங்குது.
சரி.
அடுத்த இது பார்த்தா இன்னும் கொடூரமானது. வந்து நான் வந்து தரையை தொடச்சி மாப்பிங் போட்டுட்டு இருக்கும்போது ஏன் அதை பண்ணல இதை பண்ணலன்னு கேட்டு பச்சை மிளகா அப்படி இருக்கு பாருங்க, நம்ம சாம்பாருக்கும் ரசத்துக்கெல்லாம் பயன்படுத்துகிற மிளகாத்தூள், அந்த மிளகாத்தூளை தண்ணியில் கலந்து கொடுத்து நீ இதை குடி அப்படின்னு சொல்லி என்னை கம்பல் பண்ணி குடிக்க சொல்லுவாங்க. அதை குடித்த உடனே வயரெல்லாம் எரியும். அதுக்கப்புறம் என்னால் தண்ணி கூட கேட்டால் தண்ணி கூட எனக்கு கிடைக்காது. இந்த மாதிரியே ஒவ்வொரு நாளும் நான் சித்திரையை அனுபவிக்கிறேன். காலையில் 6 மணிக்கு எழுந்திரிச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சேன்னா ராத்திரி 2 மணி வரைக்கும் வேலை செய்வேன். நான் உட்கார கூட கூடாது. உட்காந்தேன்னா நீ என்ன உட்காரத்துக்கு இங்கே வந்தேன்னு என்னை திட்டுவாங்க, என்னை வாய்க்கு வந்ததே ஏசுவாங்க.
ஏன் வீட்டுக்கு வந்த விருந்தாளியா அப்படின்னு எல்லாம் கேட்கதான்.
அதோடலாம் முடியை கட் பண்ணிட்டாங்க. இங்க பாருங்க, பெண்மைக்கு அழகு முடி வச்சிருக்கிறது. உடனே சொன்ன உடனே ஏன் ஆம்பளை மாதிரி பாப்பை வச்சுக்கிட்டா தப்பா அப்படின்னு கேட்டு வரக்கூடிய பெண்ணியவாதிகளும் இருக்காங்க. இருந்தாலும் முடி இருக்கிறதுங்கிறது என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், என் கருத்தை சொல்ல எனக்கு கருத்துரிமை இல்லையா?
இல்லை, அந்த பெண்ணியவாதிகள்லாம் இதுக்கு என்ன குரல் கொடுக்க போகிறாங்கன்றது தெரியும்.
அதுக்கும் வரேன். முடியை கட் பண்ணிட்டாங்க. இந்த பாருங்க, என்ன முடியை கட் பண்ணதோடு இல்லாமல் எனக்கு வந்து சூடு போட்டாங்க. அந்த கரண்டியை வச்சு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க என்னை, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதோடு இல்லாமல் இன்னொரு முக்கியமானதுன்னு சொன்னாங்க, அந்த சூடு போட்டதோடு இல்லாமல் உன்னை வந்து ட்ரெஸ்ஸை அவுத்து நிர்வாணமாக தெருவில் துரத்தி விடுறேன் பாரு அப்படின்னு சொல்லி என் ஆடைகள்லாம் களைய முற்பட்டு என்னை வந்து நீ ட்ரெஸ்ஸும் இல்லாமல் வெளில போ, உன்னை யார் வந்து என்னை கேட்குறாங்கன்னு பார்ப்போம், எங்களை தாண்டி நாங்கள் எம்எல்ஏ வீடு, எங்களை தாண்டி யார் கேட்டுற போகிறாங்க அப்படின்னு ஒரு ஆணவத்தோடு பேசுகிறாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது ஏதோ தெலுங்கு சினிமா பார்க்குற மாதிரியோ, ஒரு காட்டுமிராண்டி கற்காலத்தில் இருக்கிற மாதிரியோ எனக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு உணர்வு தான் ஏற்பட்டது. இந்த மாதிரி ஒரு சித்திரவதை யாருக்குமே ஏற்படக்கூடாது. அந்த புள்ள பச்சை பிள்ளைங்க அது, அதை போய் இந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணுறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, திமுகங்கிற ஒரு கட்சி நமக்கு பின்புலம் இருக்குது, நம்ம மாமனார் வந்து எம்எல்ஏ, நம்ம அப்பா ஒரு எம்எல்ஏ, அதனால அந்த ஆணவத்தில் தான் இவங்க இந்த மாதிரி ஒரு கொடூரமாக மிருகம் போன்று மிருகம் கூட இப்படி நடந்துக்காதுங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், எத்தனையோ வீடியோ.
இன்னொன்று, அந்த பெண்ணை வந்து கேரக்டர் அசாசினேஷன் பண்ணதா சொல்லிட்டு அவங்களும் அந்த வாக்குமூலம்.
அதில் இன்னொன்று கடைசியாக சொன்னது தான், நல்ல வேளை நீங்கள் நினைவுபடுத்தினீங்க. நீ வந்து கருக்கலைப்பு பண்ணியிருக்க, நீ வந்து அபார்ஷன் ஏற்கனவே பண்ணியிருக்க, நீ வந்து நடத்த கெட்டவன் நான் சொல்லுவேன், நான் அதுக்கு நான் சர்டிஃபிகேட் என்னால் வாங்கி கொடுக்க முடியும். அரசாங்கம் இருக்கக்கூடிய திமிரில் தானே இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. அந்த ஆணவம், அந்த கொழுப்பு, அந்த அதிகார போதை, அந்த மமதையில் அவங்க வீட்டு பொண்ணாக இருந்தால் இந்த மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்களா, இல்லை அந்த திமுகலேயே இருக்கக்கூடிய இன்னொரு சாதாரண ஒரு நிர்வாகி வீட்டில் பண்ணுவாங்களான்னு யோசிச்சு பார்த்தா அதுக்கு பின்னாடி பெரும் இது இருக்குது, அதுக்கும் வரேன். ஆனால் நீ கருக்கலைப்பு பண்ணேன்னு நான் வெளியில் போய் உன்னை பற்றி பிரச்சாரம் பண்ணுவேன், எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, அப்போ எந்த அளவுக்கு மன உளைச்சல் இருந்து சித்திரவதையை அனுபவிச்சிருந்தா அந்த பச்சை பொண்ணு, ஒரு எனக்கு தெரிஞ்சு அதுக்கு 18 வயசு கூட நிரம்பி இருக்காதுங்கிறது தான். அது ஒருவேளை 40 வயசில் அப்போ டார்ச்சர் பண்ணலாமான்னு யாராவது குதர்க்கமாக கேட்கலாம். நான் சொல்ல வர்றது என்னென்னா, அந்த பொண்ணுக்கு வெளி உலகம் தெரியாத ஒரு பொண்ணு வயிற்று பொழப்புக்காக தான் படித்து முன்னுக்கு வரணும், இதில் வேலை செஞ்சு தான் படித்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் குடும்பமும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் 15,000 ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்லி தான் அக்ரிமெண்ட் போட்டாங்க. அதுக்கப்புறம் 5,000 ரூபா தரேன்னாங்க. ஆனால் நான் வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் ஒரு பைசா கூட சம்பளம் கொடுக்கல. ஆனால் இது வந்து வேலையும் செஞ்சு உதையும் வாங்கி உடம்பு முழுக்க சித்திரவதையும் அனுபவிச்சிருக்கிற அந்த தங்கச்சி ரேகாவை பார்த்து நான் பரிதாபப்படுறேன். ஆளும் அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கும்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்ம வாயால் மட்டும் சிரிக்கவே முடியாது. இதுக்கு எஸ்சி கமிஷன் கண்டிப்பாக உறுதியாக நடவடிக்கை எடுக்கணும். அந்த பெண் வந்து பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அதோடு இல்லாமல் தேசிய மகளிர் ஆணையமும் இதில் தலையிட்டு மிக கடுமையாக அந்த ஆண்டோ மதிவாணனையும் அவருடைய மனைவியும் கைது செய்யணும், உடனடியாக கைது செய்யணும். இதற்கு எதிர்வினையாக இதை கண்டித்து தமிழக அரசியலில் இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் இதற்கு வேகமாக குரல் கொடுத்துள்ளார், உரத்த குரலில் பேசியுள்ளார். இதுவரைக்கும் முற்போக்கு எழுத்தாளர் சங்கம்னு சொல்றவங்களோ, பெண்ணியம் பேசுறவங்களோ, இல்லை பெண்களுக்காகவே இருக்கும்னு சொல்லி மாதர் சங்கம்னு சொல்லி நான் யாரோ சொன்னாங்க, நான் கூட கேட்டேன் என்னப்பா அது இந்த அப்படின்னு உடனே ஏதோ பஸ்ஸு சொல்லி சொன்னாங்க, இன்னும் ஆம்னி பஸ்ஸு அப்படின்னாங்க. ஏன்பா ஆம்னி பஸ்ஸுக்கும் பெண்கள் போராட்டத்துக்கும் என்னப்பா சம்பந்தம்னாங்க. இல்லைங்க, நான் ஒருவேளை ஆம்னி பஸ் உரிமையாளர் போல இருக்கவங்கள யாரோ சொன்னாங்க, அது என்னன்னு தெரில, தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்ல எழுதிட்டோம், எனக்கு தெரியல, ஒருவேளை நான் கிராமத்தாங்கிறதுனால அப்டேட்டடாக இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த ஆம்னி பஸ்லாம் எங்கே போச்சுன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் கூட நம்ம யார்ட்டையாவது கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா என்னன்னு. அவங்கெல்லாம் எங்கே போனாங்க, இந்த வாடகை வாயர்கள்லாம் எங்கே போனாங்க, ஓலா யூபர் வாயர்கள் எங்கே போனாங்க, திருமாவளவன் எங்கே போனார் சொல்லுங்க.
பட்டியலின பாதுகாவலன்னு தன்னை இன்னை வரைக்கும் அடையாளப்படுத்திட்டு அதுக்காக நான் தான் குரல் கொடுக்குறேன்ற திருமாவளவன் அவர்களும் இதில் பேசாது.
அது வந்து திருமாவளவன் வந்து ஒரு வாய் வியாபாரின்னு தான் என்னால் இதில் பார்க்க முடியுது. ஏன்னா தோழமை சுட்டல், தோழமை நொட்டல் இப்படின்னு தான் புது புது வார்த்தைகளை எப்படி வந்து சுபவீ வந்து திருமணம் கடந்த உறவுன்னு சொன்னாரோ அந்த மாதிரி ஒரு தோழமை சுட்டல் அப்படின்னு இவர் புதுசாக ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சு உருட்டுறாரு. அவருக்கு வந்து திமுக வந்து சிணுங்க கூட கூடாது, அவங்கள்ட்ட நம்ம லேசாக முணுமுணுத்தா கூட நம்ம ஆண்டை கோச்சிப்பாரு, இந்த ஆண்டான் அடிமை புத்தியில தான் திருமாவளவன் செயல்படுறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வருது. என்ன காரணம்னு சொல்றேன்னா, பார்க்குற நேயர்கள் கூட எதுக்கியா நீ அந்த ஆளை போய் காய்ச்சுற அப்படின்னு நினைக்கலாம். இந்த புதுக்கோட்டை பக்கத்தில் வேங்கை வயல்ங்கிற ஊரில் அந்த குடிநீர் தொட்டியில் மலம் கலந்து கிட்டத்தட்ட 400 நாள் ஆக போகுது.
அதுக்காக நான் அங்கே போனேன், போராட்டம் நடத்தினேன், முதல்வரை பார்த்து நேராக சந்திச்சு, போலீஸ் டிபார்ட்மெண்ட் நீங்கள் தானே வச்சுருக்கீங்க, அந்த ஊரில் இருக்கிறதே மொத்தமாகவே 200-300 பேர் கூட கிடையாது, அதை சொல்லியிருக்கலாம். இல்லை அந்த குடிநீர் தொட்டியை மொத்தமாக உடைச்சிட்டு புது தொட்டியை கட்டி கொடுங்க அப்படின்னாலும் சொல்லியிருக்கலாம். எதையுமே செய்யாமல் ஒரு அறிக்கை விட்டால் முடிஞ்சு போச்சா? முதல்வரை பார்த்து அழுத்தம் கொடுத்துருக்கலாம்ல. இது வந்து எங்களை வேதனை அளிக்கும் செயல், எங்களை நீங்கள் சிரமப்படுத்தும் செயல். ராஜ கண்ணப்பன் பிளாஸ்டிக் சேர் கொடுத்த போதே வாயை திறக்காம வந்தவர், இவருடைய சுயமரியாதைக்கே அங்கே சவால் விடப்பட்ட போது பேசாதவர், இவர் கட்சி கொடியை கூட்டணி கட்சி கொடிகளோட கட்டியிருந்த போது பட்டுக்கோட்டையில பஸ்ஸை ரிவர்ஸ் எடுத்து பஸ்ஸு மேலே ஏறி விடுதலை சிறுத்தை கொடியை அவுத்த போது பேசாதவர், அவருக்கு இழுக்கு நடந்த போதே பேசாதவர், இப்போ இவங்களுக்கா பேசிட போறாருன்னு பரவலாக எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்குது. அதையும் நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் இருந்தாலும் நீங்கள் திருமாவளவனை பற்றி கேட்டதுனால அவர் பதவி சுகத்தை ஒட்டுண்ணிக்கும் அவருக்கும் நான் ஒரு பெரிய வித்தியாசமாக நினைக்கல. 1.5 லட்சம் தமிழர்கள் கொலை செய்யப்பட்ட பொழுது, இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட போது காங்கிரஸையும் சோனியா காந்தியும் கருணாநிதியையும் கண்ணா பின்னான்னு பேசிட்டு, கருணாநிதியெல்லாம் வாய்க்கு வந்ததை பேசிட்டு திரும்பி அவங்க கூடவே போய் கூட்டணி வச்சுக்கிட்டாரு. ஒரு சீட்டுக்காக, ஒரு எம்பி பதவிக்காக தன்னை விற்று வாழும் நிலைக்கு, இழி நிலைக்கு திருமாவளவன் வந்து விட்டார். அதனால அவரை போய் யாராவது இனிமே பட்டியலின தலைவர்னு சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து நாம கடந்து போயிடுறதா நல்லது. ஏன்னா அவர் ஒரு வாடகை வாயர், அவர் ஒரு ஒட்டுண்ணி, பதவிக்காக வெறி பிடித்து அலையும், பதவி வெறி பிடித்து அலையும் ஒரு நபராகத்தான் திருமாவளவனை பார்க்கின்றேன். ஆனால் இதெல்லாம் மீறி நீங்க பாருங்க, திருமாவளவன் வாயை திறக்கல. ஏழை பங்காளனுக்கு நாங்கள் தான் பேசுறவங்க, பாட்டாளி வர்க்கத்தை சார்ந்தவங்க நாங்க அப்படின்னு சொல்ற கம்யூனிஸ்ட் கட்சி இது வரைக்கும் வாயை திறந்திருக்காங்களா? அவ்வளவு ஏங்க, இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சியாவது, அது காங்கிரஸா இருக்கட்டும் இல்லை வேற எந்த கட்சியாவது இருக்கட்டும், தமிழகத்தை ஆண்ட கட்சியாவது அவங்களும் வாயை திறக்கல. ஒரு பெண் கொடுமைப்படுத்த, அதுவும் பச்சை புள்ள, நம்ம வீட்டு பொண்ணு நம்மளுக்கு ஒரு வேளை வெளியூர்ல வேலை செய்யற நம்ம வீட்டு புள்ள ஒரு வேளை சாப்பிடலைன்னா ஏன் சாப்பிடல, என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறி போறோம் நம்ம.
இல்லை, இதே அதிமுக ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சியில் ஒரு சம்பவம் நடந்து பாலபாரதின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா கம்யூனிஸ்டில் மகளிர் அமைப்பு சேர்ந்து நாங்கள் போராட்டம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் அவங்கள பார்க்க முடிஞ்சது.
ஆனால் இப்போ பாலபாரதினா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக, 2 எம்எல்ஏ சீட்டுக்காக அவங்கெல்லாம் அந்த கழுதை தேஞ்சு கட்டெருமானது அப்படின்னு சொல்கிற கதையாக இந்த கம்யூனிஸ்ட் வந்து அவங்க நாம் வந்து அவங்கள பெருசாக திட்டுறதுலையும் ஒன்றும் பெருசாக அவங்கள பற்றி பேசுறதுலையும் அர்த்தம் இல்லை. ஏன்னா இந்த 2 கம்யூனிஸ்ட்டும் 25 கோடிக்கு தங்களை திமுக அடகு வச்சுட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு உரிமை உள்ளவன் பேசலாங்க, ஒரு வந்து சுதந்திரமாக சிந்திக்கிறவன் பேசலாம். உங்ககிட்ட நான் ஒரு 1000 ரூபா கடன் வாங்கிட்டேன்னா உங்களை கண்டு நான் பம்மணும். அதே நான் உங்கள்கிட்ட ஒரு ஒரு 10 1 கோடி ரூபா நான் வாங்கிட்டேன்னா உங்களுக்கு அடிமை நான்.
இப்போ திமுகவோட அடிமையாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்குது, அதனால அவங்க வாயை திறக்க மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன், இந்த தொலைக்காட்சிகள்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியை இனிமே கூப்பிடவே கூடாது விவாதத்துக்கு. ஏன்னா அதுக்கு பதிலாக திமுகனே பேரை போட்டு அவங்கள விவாதம் வச்சுக்கலாம். ஏன்னா அடிமைக்கு எப்படிங்க சுய சிந்தனை இருக்க முடியும்? அடிமைக்கு சுய சிந்தனை இருந்தாலும் அந்த சுய சிந்தனையோட பேச முடியுமா? கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவின் கொத்தடிமையாக உள்ளது, அதனால அவங்களும் வாயை திறக்கலை. ஆண்ட கட்சிகள் காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், இன்னொரு கட்சி இதுக்கு முன்னாடி ஆண்ட இன்னொரு கட்சியாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா மாதிரி உட்காந்துருக்காங்க. மொத்தத்தில் இன்னைக்கு திமுகவுக்கு எதிர்கட்சியாக சாட்டை எடுத்து அடிக்கக்கூடிய இடத்தில் நம்முடைய இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் இருக்கின்றார்கள். இன்னைக்கு இதை பற்றி அண்ணாமலை பேசலை, ட்விட்டரில் போடலைன்னா இந்த விஷயமே வெளியில மக்களுக்கே போய் சேர்ந்திருக்காது. அந்த லட்சணத்தில் இன்னைக்கு தமிழ்நாடு இயங்குது. இது திமுக ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டர். ஏதோ நீங்கள் வந்து இது ஒரு விஷயம், இந்த ரேகாங்கிற ஒரு பொண்ணுக்கு தான் இந்த கொடுமை நடந்தது அப்படின்னு யாராவது நினைச்சீங்கன்னா, அதை விட ஒரு ஞாபக மறதி, தமிழனின் தேசிய நோய் ஞாபக மறதி அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். எனக்கே வந்து இன்னைக்கு ஒரு தம்பிகிட்ட பேசிட்டு இருந்தபோது தான் இந்த வடபழனி சாலை கிராமத்திலேயே KK நகர்லேயே அந்த திமுக வந்து போன ஜனவரி மாதம் இதில் 2022 கடைசி நாளோ 23 ஆரம்ப நாள்லேயோ ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினாங்க.
பொதுக்கூட்டம் கனிமொழி அவர்கள் கலந்து கொண்டார்.
கனிமொழி கலந்துக்கிட்ட பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தில் காவல்துறையை சேர்ந்த பெண் காவலர், ஒரு பெண் காவலருக்கு இடுப்பு கள்ளிட்டானுங்க 2 பேர். அந்த அம்மா வந்து இதை போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்டாக கொடுத்த உடனே நாங்கள் அவனை கட்சியை விட்டு நீக்கிட்டோம் அப்படின்னாங்க. கட்சியை விட்டு நீக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்போ அவனை எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தள்ள வேண்டியதானே அப்படின்னா அவர்கள் கைது செய்யப்படவே இல்லை. கைது செஞ்சு ஒரு நாளோ 2 நாளோ உள்ளே போனாங்களா என்னன்னு தெரில,
அதுக்கப்புறம் ஜாமீனில் வெளியே வந்துட்டார்
ஜாமீனில் வெளில வந்துட்டாங்க. அது வேறு மீண்டும் அந்த கட்சியில் அவங்க சேர்த்து கொள்ளப்பட்டு அந்த கட்சியில் நீங்கள் இன்றைக்கி கூட லோக்கலில் அவங்களுடைய போஸ்டர்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். அவங்களே எல்லா இடத்துலையும் போஸ்ட் அடிக்க விட்டுறாங்க. அதே மாதிரி நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா கரூரில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. ஒரு 5 வருஷமாக முன்னாடி இவங்க எதிர்கட்சியாக இருந்தபோது கரூரில் ஒரு போராட்டம். ஒரு கட்சிக்கார பெண்மணி போராட்டத்துக்கு போன பெண்மணியை அங்கேருந்து ஒரு ஒன்றிய செயலர் இடுப்பு கிள்ளிடுறாரு. இடுப்பு கிள்ளின உடனே அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து இங்கே மெட்ராஸில் வந்து அவங்க இவரை ஸ்டாலினை பார்த்து புகார் கொடுக்குது. கட்சியை விட்டு நீக்கினாங்க. யாரை நீக்கினாங்க தெரியுமா?
அந்த பெண்மணியை.
அந்த பெண்மணியை. புகார் கொடுத்த அந்த பெண்மணியை நீக்கினாங்க. அதோடு இல்லாமல் 5 வருஷம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் கூட இருக்கும், திருச்சி விமான நிலையத்தில் குஷ்பு மேலே செருப்பு கட்டை எல்லாத்தையும் பிஞ்ச செருப்பு, காலில் போட்டிருந்த செருப்பு எல்லாத்தையும் விட்டு எறிஞ்சு ஜனநாயக ரீதியான போராட்டம் நடத்தினவங்க இதே திராவிட முன்னேற்ற கழகம். நான் வந்து இந்திரா காந்தி அடித்ததையோ இல்லை கமலாலயத்தில் பூந்து அடித்து இன்றைக்கி தெலுங்கானா கவர்னராக இருக்கிற தமிழிசை சவுந்தரராஜனும் இன்ன பிற பெண்களும் நானும் தாக்கப்பட்டதை பற்றியோ அதெல்லாம் பற்றி கூட நான் பேசலை. இப்போ இந்த 5 ஆண்டுகளுக்குள்ளாக நடந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இதே மாதிரி ஒரு இந்த கீரப்பாளையம் ஒன்றியத்தில் ஒரு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் பட்டியலினத்தை சேர்ந்த அந்த அம்மாவை தரையில் உட்கார வச்சுட்டு துணைத் தலைவர் நாற்காலியில் உட்காந்து எந்த அளவுக்கு வன்மம் பாருங்க உங்களுக்கு. அதே மாதிரி மேடையிலேயே பொன்முடி கேட்டார், நீ எஸ்சி தானமா? அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அவங்க மனதளவில் அவங்களுக்கு ஒரு வக்கரம், இந்த ஆண்டான் அடிமை மேட்டிமைத்தனம் அப்படிம்பாங்க. இது ஊரில் இவங்களுக்கெல்லாம் வெளியில் இருக்கிறவனை பார்த்து அவன் இப்படி இவன் இப்படி, அவன் பாருங்க அவனுக்கு வந்து சனாதனவாதி, அவனுக்கு மனம் முழுக்க ஜாதி அழுக்கு. சனாதனவாதியாக இருக்கிறவன் யாரும் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டதே கிடையாதுங்க. ஆனால் இந்த சனாதனம்னு சொல்லி சனாதனத்தை இவங்க என்னன்னு சொல்லி கொச்சப்படுத்துகிறாங்களோ, வெளியில் ஒன்று சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே செய்யறது முழுக்க அவ்வளோ அழுக்கான விஷயம், அயோக்கியத்தனமான விஷயம், கயவாளித்தனம்னு கூட சொல்லலாம் நாம.
இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் வந்து தமிழகத்தில் ஒரு பக்கம் நிலவிட்டு இருக்கு. வருகின்ற 21ஆம் தேதி விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் தலைமையில சேலத்துல மாநில உரிமை மீட்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு ஒன்று நடத்த போறாங்க.
அது அவங்க மாநில உரிமை மாநாடு நடத்தினா திமுகவில் இருக்கக்கூடிய பட்டியலினத்தில் உள்ளவர்களை மீட்பு மாநாடும் திமுகவில் உள்ள மகளிர்களை மீட்கும் மாநாடும் யாராவது நடத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும். இதுக்கு வந்து எச்சக்கலைக்கு எதிர்கலை ஆமாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு வம்படியாக இந்த மாதிரி ஏதாவது அந்த திமுகவில் இருக்கக்கூடிய பட்டியலின சகோதரர்களையும் திமுகவில் உள்ள சகோதரிகளையும் மகளிர்களையும் அங்கேருந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி யாராவது நிகழ்ச்சி நடத்தினா அது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சக்ஸஸாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து இன்னொரு 4-5 விஷயம் சொல்கிறேன் பாருங்க. சேலத்தில் ஒரு ஒன்றிய கவுன்சிலர் கோவிலுக்கு சாமி கும்பிட போனான் ஒரு ஆள்.
ஆமாம்,
நீ யாரா இங்கே வரத்துக்கு அப்படின்னு சொல்லி ஜாதியை சொல்லி வாய்க்கு வந்ததை ஏசுனான் அந்த ஆள். அதே மாதிரி
இல்லை அதுக்கப்புறம் ஒரு கட்சியை விட்டு நீக்கினாங்க, அவர் மன்னிப்பும் கேட்டாங்க, மறுபடியும் அவர் கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிட்டாங்கல்ல, மன்னிப்பு கேட்டார்
அதை விட ஒரு குரூர் நகைச்சுவை உலகத்திலே கிடையாதுங்க. அவர் யார்கிட்டங்க மன்னிப்பு கேட்டார்?
கட்சி தலைமை
அந்த அவர் ஏசினார், அவனை கூப்பிட்டு என்னை மன்னிச்சிருப்பான்னு சொன்னாரா?
கிடையாது.
ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். யாரோ ஒருவன், அந்த யாரோ ஒருவன் செஞ்சாலும் அது முதல்வரை, அந்த ஆட்சியாளர்களுக்கு தான் அந்த பாதிப்புங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒருத்த முகத்தில் சிறுநீர் கழிச்சிடுறாங்க மத்திய பிரதேசத்தில். அவனை கூப்பிட்டு அந்த சிறுநீர் கழித்து பாதிக்கப்பட்ட நபரை கூப்பிட்டு அந்த ஆளை தான் வீட்டில் கூப்பிட்டு பாத பூஜை பண்ணி அந்த தண்ணியை தலையில் தெளித்து அந்த தண்ணியை தீர்த்தமாக குடித்து அந்த பட்டியலின சகோதரனுக்கு அனைத்து கௌரவத்தையும் செய்தவர் முதல்வரா, செய்தவர் தலைவரா, செய்தவர் மனிதனா, செய்தவர் மனிதநேயம் உள்ளவரா? சமூக நீதியை நாங்கள் தான் கடைபிடிக்கிறோங்க. சமூக நீதியை கடைபிடிக்கிறது மத்திய பிரதேச முதல்வரா? இல்லை ஒரு பட்டியலினத்தவரை கோவிலுக்குள்ள வந்தான்னு சொல்லி ஜாதியை சொல்லி திட்டினதுக்கு அப்புறம் யார்கிட்ட மன்னிப்பு கேட்டான்? கட்சி தலைமையிட்ட, அதாவது மு க ஸ்டாலின்ட்ட மன்னிப்பு கேட்டான். அதே மாதிரி நீங்கள் வந்து இன்னொரு ஆள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு பேர். 2016 வரைக்கும் தேசியத்தை பேசி சிவாஜி கணேசனின் புகழ் பாடி தேசிய நடிகனாக இருந்த சிவாஜியோட புகழ் பாடிய நபர் காசுக்காக வியாபாரத்திற்காக வாயை வைத்து வியாபாரம் செய்யும் நபராக மாறி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மேடை தோறும் ரொம்ப கேவலமா விஜயகாந்தோட சம்சாரம் பிரேமலதா ஆரம்பிச்சு இப்போ கவர்னராக இருக்கக்கூடிய டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன், குஷ்பு, பிரதமர் மோடி எல்லார பற்றியும் அருவருப்பா அவரோட வீடியோவை நம்ம பொது இடத்துல உட்காந்து பார்க்க முடியாது, அவ்வளவு அருவருப்பா பேசியிருப்பாரு. அவர் யார்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு? அவரையும் கட்சி விட்டு நீக்கினாங்க. அதுக்கப்புறம் அவரும் மன்னிப்பு கேட்டாரு, கட்சியில சேர்த்துக்கிட்டு வந்தாங்க. அவர் யார்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு? அவர் வந்து யார்கிட்டையுமே கேட்கல. அதே மாதிரி இந்த சைதை சாதிக்கா ரைட் ஏதோ ஒன்று, அந்த ஆள் வந்து என்ன பண்ணா வாய்க்கு வந்ததை குஷ்புவை பற்றி பேசினான். கடைசியில் வந்து தேசிய மகளிர் ஆணையம் கேஸ் எடுத்து விசாரித்த உடனே அதுக்கப்புறம் அங்கே போய் தேசிய மகளிர் ஆணையத்தில் குந்திக்கிட்டு நான் குஷ்புட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கும் வேற விளக்கம் கொடுக்குறான். மன்னிப்புன்னா என்ன, நான் யார்கிட்ட கேட்டேன், என்ன கேட்டேன் அப்படின்னு அதுலேயும் வந்து குதர்க்கமாக பேசுகிறான் அந்த ஆள். அங்கேயும் வந்து ப்ராப்பராக வந்து செஞ்ச தப்பை உணர்ந்து அந்த ஆள் வந்து அதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை கட்டி விட்டு நீக்கப்பட்டிருக்காரு அந்த சைதை சாத்தான்ங்கிறவர். ஆனால் அங்கேயும் வந்து பாதிக்கப்பட்டவர்கள்ட்டையோ யாரை கேவலப்படுத்தினாலும் அவங்கள்ட்ட இது பண்ணல. அதே மாதிரி இன்னொரு இந்த குடியாத்தம் குமரன் ஒரு நபர், அவரையும் கட்டி விட்டு நீக்கினாங்க. அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பு கேட்டார், கட்சியில் சேர்ந்துக்கிட்டோம்னாங்க. அவர் யார்கிட்ட மன்னிப்பு கேட்டார்? மு க ஸ்டாலின்ட்ட மன்னிப்பு கேட்டார். அப்போ அந்த கட்சியை இவங்க வீர சாவர்கரை பற்றி பேசுகிற இந்த கும்பல் மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு கேட்டா, நீங்கள் பாருங்களேன் எல்லாருமே வரிசையாக நீங்கள் மன்னிப்பு கேட்டாங்க அதனால கட்சியில் சேர்த்துக்கிட்டோம். யார்கிட்டயா கேட்டால்? இப்போ கட்சிக்கு பேரே நீங்கள் வந்து மன்னிப்பு முன்னேற்ற கழகம்ல வச்சிருக்கணுங்க. திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறதுக்கு பதிலாக மன்னிப்பு முன்னேற்ற கழகம் மமுக அப்படின்னு வச்சிருந்தா இன்னும் பிரச்சனை இல்லாமல் போயிருந்திருக்குமே. அதனால இவங்க மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் ஊரை ஏமாத்துற வேலை. இந்த இடுப்புக்கள் பாருங்க, அது இடுப்புக்கள்ளி திமுகன்னு நடுப்புற சோசியல் மீடியாவில் முன்னாடி ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு இந்த போலீஸ்காரங்க மேலேயும் டார்ச்சர் பண்ணவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கல, கட்சிக்காரியை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கக்கூடிய குஷ்பு மேலே செருப்பையும் கட்டையும் விட்டு எறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அவரை பற்றியும் கேவலமாக பேசினாங்க.
திருவண்ணாமலை கோவிலில் ஒரு எஸ்ஐயை அடிக்கிறார்.
அது பாருங்க, அது முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேன் பாருங்க. இது நாம பேசினா இதுக்கே ஒரு 10 எபிசோடு போடலாம்னு நினைக்கிறேன். அந்த அவர் பேர் ஸ்ரீதரன்னு பேர்.
ஆமாம்,
அவர் வந்து அந்த ஊர் நகர்மன்ற தலைவராக இருந்தார். அவர் திருவண்ணாமலை முனிசிபாலிட்டியில் இருந்தார். கொஞ்சம் நாகரிகமான மனிதனாக அறியப்பட்டவர். அவர் துணைவியோட கோவிலுக்கு போனார். நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, மனைவி அல்ல, துணைவியோட கோவிலுக்கு போனார். துணைவியோட கோவிலுக்கு போய் சாமி கும்பிடும்போது கொஞ்சம் நவுந்து நில்லுங்க, பின்னாடி இருக்கிறவங்க பார்க்கணும், அப்போ சாமி கும்பிடணும், சாமி தரிசனத்துக்கு கொஞ்சம் வழி டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நவுந்து நில்லுங்கன்னு சொன்னதுக்கு அங்க இருந்த லேடி இன்ஸ்பெக்டரை அவரோட துணைவி ஓங்கி அரைஞ்சிருக்கு. இதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இவங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் இருந்திருக்கு. பிஜேபியை சேர்ந்த திருவண்ணாமலை சங்கர் பிஜேபியில் இருக்கக்கூடியவர், உடனே அவரை குறுக்க அவரை பாஞ்சு அவர் மேலே தேவையில்லாத பல கேஸ் எல்லாம் போட்டு அவரை டார்ச்சர் பண்ணாங்க. அந்த திருவண்ணாமலை சங்கர் இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வரலைன்னா யார் இந்த விஷயமும் அமுக்கப்பட்டிருக்கும். எப்படி இன்னைக்கு இளம் சிங்கம் அண்ணாமலை வந்து இந்த ரேகா விஷயத்தை வெளில கொண்டு வந்தாரோ அந்த மாதிரி பெண் காவலர் அறையப்பட்ட விஷயத்தை நம்ம திருவண்ணாமலை சங்கர் தான் வெளியில கொண்டு வந்தார்.
அந்த குற்றவாளிக்கு ஆதரவாக அரசு வழக்கறிஞரே
அரசு இந்த அவலம் வேற எங்கேயாவது உண்டா பாருங்க. குதிரை கீழே தள்ளினதோடு இல்லாமல் குழியும் பறிச்சுதாங்கிற கதையா இந்த பயலுக ஆட்சியில அந்த பெண் இன்ஸ்பெக்டர் வந்து முகத்துல அறையும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அரசாங்க
இதுக்கு உச்சபட்சமாக அந்த அம்மாவுக்கு டிரான்ஸ்ஃபரும் கொடுத்துருக்காங்க.
அதுவும் கொடுத்துட்டாங்களா, டிரான்ஸ்ஃபரும் கொடுத்துட்டாங்க. ஆனால் இவனுக்கு இது வரைக்கும் அந்த அடித்தவங்க ஜெயிலுக்கே போகல. கோர்ட் என்ன சொல்லுது, முதல்ல நீ போய் ஜெயிலில் தண்டனை, ஜெயிலில் போய் குந்து அதுக்கப்புறம் பெயிலை பற்றி யோசிக்கலான்னா கூட இன்னை வரைக்கும் காவல்துறை கைது செய்யவே இல்லை. நீங்கள் இவங்க பட்டியலினத்த சகோதரர்களுக்கு எவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்கங்கிறத ஒரு லிஸ்ட்டையும் படித்தேன். இப்போ பெண்களை பற்றியும் இவ்வளோ பெரிய லிஸ்ட்டை பார்த்துருக்கோம். இது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சமத்துவம் பேசுகின்றதா, சமூக நீதியை பாதுகாக்கின்றதா, சிவராஜ் சிங் சௌகான் மனிதரா, சிவராஜ் சிங் சௌகான் தலைவரா, சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் மனித மாண்புடன் நடந்து கொள்கின்றாரா, இல்லை மு.க. ஸ்டாலின் மனித மாண்புடன் நடந்து கொள்கிறாரா என்பதை நம் நேயர்கள் பார்வைக்கே விட்டு விடுகின்றேன். இந்த அராஜகம் இதுடன் நிற்கும் என்று யாராவது நினைத்தால் அவர்களை பார்த்து பரிதாபப்படுகின்றேன். ஏன்னால் புள்ளிமான்களின் உடலில் உள்ள புள்ளிகளை அழிக்க முடியும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் குணத்தை மாற்றவே முடியாது.